நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய. மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து அடியேன் பேசுறேன். கும்பகோணம் ஸ்ரீ கற்பகா மெட்டல்ஸ் அண்ணா திரு நாகராஜ அவர்களா வந்து கிட்டத்தட்ட மூன்று நான்கு வருடங்களாக நல்ல நண்பர்களாக நாங்கள் பரிச்சயமானோம். அண்ணாவின் வாயிலாக நிறைய கோவில்களுக்கு உண்டான திருப்பணிகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த திருப்பணிகளுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய மாவட்டத்திலும் அண்ணாவுடைய கைங்கரியம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில, நான் முதல்ல எங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் கும்பகோணம் மாநகரம். அதுலேயும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நண்பர், எதேச்சையாக ஒரு சின்ன சின்ன கோயில்களுக்கு உண்டான பொருட்களை வாங்குறதுக்காகத்தான் கோயிலுக்கு போயிருந்தோம். அதை அவருடைய நிறுவனத்திற்கு போயிருந்தோம். அதன் வாயிலாக பரிச்சயமாகி இன்று நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோவில்கள்ல ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உண்டான கவசங்களை செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் பகவானுடைய வாயிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் அந்த திருப்பணி என்னன்னா, அவளுடைய கம்பெனியுடைய motto art from our heart அப்படின்பா. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முழு சிரத்தையுடன் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கோட்பாடு. பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம் முழு ஆத்மார்த்த முழு பக்தியோடு செய்யும் போது அதனுடைய பலன் மிகவும் விசேஷமாக அமையும் அப்படிங்கிறது அடியனுடைய கருத்து. இதனுடைய அடிப்படையில் பகவானுக்கு செஞ்ச இந்த கைங்கரியங்கள் எங்களுக்கு முழு திருப்தி. எங்க கோவில் நிர்வாகம் சார்பாகவும் எல்லாருக்கும் எங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயமாக அமைந்தது. இன்னும் மென்மேலும் நிறைய இந்த பணிகளை அவளும் அவளுடைய குடும்பத்தாரும் பகவானுக்குரிய கைங்கரியத்தை செஞ்சுட்டே இருக்கணும்னு அடியனுடைய ஆசை.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.